ஓம் ஸ்ரீ காரை சித்தாய நமக. நாம் இந்த பதிவிலே பார்க்க இருப்பது நம்ம கிரகத்தினுடைய சனி கிரகத்தினுடைய ஆட்சியும் அதனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் அதை எவ்வாறு நிவர்த்தி செய்வது என்பதை பற்றியும் நாம் இந்த சேனலில் பார்க்கிறோம். சனி சனியுடைய மொத்தம் ஒன்பதில் இப்போ சனி கடைசி வந்தாச்சு, முதல்ல எட்டுக்கு சொல்லியாச்சு. இந்த ஒன்பதாவது சொல்லக்கூடிய இந்த சனியினுடைய இதில் என்ன அப்படின்னு கேட்டால் என்ன வியாதிகள் என்ன தோஷங்கள் வரும் என்று பார்ப்போமேனால், நடுக்கம், உடல் நடுக்கம், விஷக்கடி, உடல் அசதி, இவைகளை உண்டாக்குவது வந்து சனியினுடைய எஃபெக்ட்டு. அசதியாக இருக்குது, கொஞ்சம் நேரம் படுத்திருக்கேன், அப்புறம் எழுப்புங்க, இப்போ வேண்டாம், இப்போ என்னால் முடியல, கொஞ்ச நேரம் கழிச்சு செய்கிறேன் இப்படின்னு சொல்கிறது பூரா அந்த சனியினுடைய எஃபெக்ட் தான். ஆகவே இதை நிவர்த்தி பண்ணோன்னா இதை சரி பண்ணலாம். இதை நிவர்த்தி பண்ணுவதற்கு எந்த நாடி சரியில்லைன்னா இவை வரும் அப்படின்னு பார்ப்போமேயானால் வாத நாடி. வாத நாடி சரியில்லையானால் இந்த விஷக்கடியினுடைய எஃபெக்ட் போகாது, எனக்கு கை நடுக்கம், அப்புறம் உடல் அசதி, இவைகளெல்லாம் நீங்காது. ஆகவே நம்ம என்ன செய்யட்டால் இவைகளுக்கு என்ன செய்ய வேண்டும் பார்க்கும்போது இந்த வாத நாடி தான் நமக்கு இந்த சனியினுடைய எஃபெக்டை காட்டக்கூடியது. அந்த வாத நாடி சரியாக இருக்குமேனால் உடல் சரியாக இருக்கும். அந்த வாத நாடி சரியில்லை என்றால் எந்த மரத்தை மரத்தை அதாவது எந்த மூலிகையை நாம் பயன்படுத்துவதுன்னு வன்னி வன்னி மலை அது அந்த மரத்தை வன்னி மரத்தினுடைய இலையை எடுத்து நம்ம உலர வைத்து அதை பொடி செய்து அதை சலித்து அந்த சூர்ணத்தை நாம் எடுப்போமேனால், சூர்ணத்தை எடுத்து பயன்படுத்துவோமேனால் நமக்கு உடல் அசதி, உடல் நீக்கம், உடலுடைய நடுக்கம் எல்லாமே போகும். அதுக்கு இவைகளை என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டால் அந்த சூர்ணத்தோட நெய்யையும் அல்லது வெண்ணெயோ கலந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்க வேண்டியது, அதையும் கலந்துக்க வேண்டியது, ஒரு பேஸ்டடாக அளவுக்கு ஆக்கி நாம் உண்ணுவோமேனால் நமக்கு விஷக்கடி தீரும், விஷக்கடி வராது. விஷக்கடின்றது நம்மளுக்கு தீரக்கூடியது. அந்த தே சில பேர் சில இதில் பழைய காலத்தில் கூட சொல்லுவாங்க, காணாக்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. காணாக்கடினா என்ன கடிச்சிருக்குன்னு தெரியாது, அது காணாக்கடி இல்லை, நம்மளுக்கு கடிச்சது காணாது, அது என்னன்னு தெரியாது, ஆகவே அது காணாக்கடின்னு சொல்லுவாங்க. இவைகளெல்லாம் நீங்குவதற்கு நம்ம என்ன செய்யணும்னு கேட்டால் இந்த சூர்ணத்தை வெண்ணெயிலோ அல்லது நெய்யிலோ கலந்து சாப்பிட வேண்டும். அப்படி அதில் இன்னும் நில கை, அதாவது நடுக்கம் அப்படின்னு பார்க்கும்போது உடல் நடுக்கம்னு பார்த்தா இப்படி கை நடுக்கம். சில பேர்கிட்ட நம்ம எதாவது கொடுக்குறோன்னா அப்படி கை நடுங்கி வாங்குவாங்க. அந்த நடுக்கம் வர்றதே இந்த சனியினுடைய எஃபெக்ட், வாத நாடி சரியில்லை. இதுக்கு வந்து வன்னி மரத்தினுடைய இலையை எடுத்து சூர்ணம் செய்து இவைகளுக்கு கலந்து சாப்பிட வேண்டும். அடுத்தது இதிலேயே விஷக்கடி தீரும் அது. இதில் இன்னும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, உடல் அசதியாக இருக்குது, சோர்வாக இருக்குது, ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னாக்க அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டால் இந்த சூர்ணத்தை நன் மற்ற இன்னொரு சூர்ணத்தோடு சேர்க்கணும். அது தே ஆரோக்கியம் உள்ளது, உடல் வன்மை கொடுக்கக்கூடியது, உடலை தேற்றக்கூடியது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூர்ணம். அதாவது அமுக்கரா சூர்ணம் எடுத்துக்கலாம். இந்த அமுக்கரா சூர்ணத்தை இதோட கலந்து நம்ம சாப்பிட்டோம்னாக்க அந்த உடல் வசதி அதெல்லாம் கரெக்டாக சரியாக போகும். பூனைக்காளி விதை சூர்ணம் அதை எடுத்து சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த சூர்ணம் வந்து நம்மளுக்கு உடலுக்கு வலிமையை கொடுக்கக்கூடியதோ அதை நாம் கலந்து உண்டு இந்த நோயினை சரிப்படுத்தி கொள்ளலாம். அவை இவை இப்போ சொன்னவைகள் தான் சனியினுடைய எஃபெக்ட்னால் வரக்கூடியது. அடுத்தது வந்து அடுத்த சேனலில் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து ஒம்பது கிரகத்துக்கும் சொல்லியாச்சு. அந்த ஒம்ப எந்தெந்த கிரகங்கள்னால என்னென்ன வியாதிகள் வருதுன்றதும் சொல்லியாச்சு. இப்போ இந்த கடைசி கிரகம் ஒம்பதாவது கிரகமாகிய இந்த சனியினுடைய எஃபெக்ட்டும் எப்படி இருக்கும், அதுக்கு எதனால் வரும் அப்படின்றதையும் சொல்லியாச்சு. இதில் வந்து நீங்கள் இந்த இந்த செய்தியை அறிந்து நீங்களும் உங்களுடைய நண்பர்களும் பயன்பெற வேண்டும் என்று என்ற காரணத்தினால் இந்த Mahan Karai Siddhar channel மூலம் உங்களுக்கு இதை நாங்கள் அறிவிக்கிறோம். இதை நாங்கள் நீங்களும் அனு நீங்களும் பயன்பெற்று உங்களுடைய நண்பர்களிடமும் கூறி அவர்களும் பயன்பெற வேண்டும் என்று கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.